Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் யாத்திரையாகமம் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 2 மற்றும் 3வது வசனம். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா. 3வது வசனம், சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை என்று சொல்லுகிறதை இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சர்வ வல்லமை உள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவரை கர்த்தராய், தெய்வமாய், இரட்சகராய் நாம் கொண்டிருக்கிறதுனாலே பாக்கியம் பெற்றிருக்கிறோம். இஸ்ரவேல் தேசத்திலே அந்த காலங்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த யாவே என்கிற பதத்தை உச்சரிப்பதற்கு மிகவும் பயந்தார்கள். காரணம், அவ்வளவு வல்லமையும் பரிசுத்தமான அந்த நாமத்தை உச்சரிப்பதற்கு அவர்கள் பயந்ததினால் அதற்கு பதிலாய் அதோனா என்று சொல்லுகிற, என் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லுகிற அந்த பதத்தை அவர்கள் உபயோகப்படுத்தினார்கள். ஒவ்வொரு முறையும் அந்த எழுதுகளை எழுத்துகிற அந்த மனிதர்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாவே என்று எழுதுகிற பொழுது அதுக்கு முன்பதாக போய் அவர்கள் குளித்து விட்டு வந்து அந்த யாவே என்கிற பேரை சுருள்களிலே எழுதினார்கள். எழுதின பிற்பாடு அந்த எழுதின அந்த எழுதுகோள்களை கூட அவர்கள் உடைத்து போட்டு விடுவார்களாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் உடைய அந்த நாமம், மகிமை, மகத்துவம், மாட்சிமை, சொல்லி முடியாத அந்த அதிகாரம், வல்லமை அந்த நாமத்துக்குள்ளே இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இன்றைக்கு எப்பொழுதாவது நீங்கள் யோசித்து பார்த்தது உண்டா? அந்த நாமத்துல அவ்வளோ மகிமை, வல்லமை, அதிகாரம், நினை பிசாசும் பாதாளமும் வானமும் பூமியும் அந்த நாமத்துக்கு கட்டுப்படுகிறதாய் இருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீங்களா? மோசே அந்த நாமத்தின் மகிமை உணர்ந்தவராய் அவன் இப்படி பாடினார். யாத்திரையாகமம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவன் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி அங்கே பாடுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு ராஜா திரியேகத்திலே இரண்டாவது நபராய் குமாரனாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்தாரு. அவர் பாராட்டின அந்த அன்பின் அடையாளமாய் அந்த சிலுவை மரணத்தில் வெற்றி பெற்று ஜெயத்தோடு உயிரோடு எழுந்தாரு. பிதாவாகிய தேவன் அவரை பார்த்து, அவரை தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாய் அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாகி இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். அல்லேலூயா. The name of Jesus is a great name. That's the name above all names. Hallelujah. அதில் வல்லமை இருக்கிறது, மகிமை இருக்கிறது. ஐயோ, அந்த நாமத்தினுடைய மகிமை நீங்க சொல்லி பாருங்க. இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி பாருங்க. அந்த இயேசுவின் நாமத்தை அந்த சொல்ல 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 அதுக்குள்ள எவ்வளவு அதிகாரம் இருக்கு. சத்துருவுடைய நுகம், அவனுடைய அரண்கள் சுக்குநூறாய் உடைக்கிறதை நீங்கள் காண முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம். உங்களுடைய சரீரத்துல வியாதி உங்களை என்னென்னவோ செய்து கொண்டிருக்கலாம், பயமுறுத்தலாம், சாகடித்து என்று கூட உங்க வியாதி சொல்லலாம். கவலைப்படாதீங்க. ரொம்ப இக்கட்டில் இருக்கிற நான் அப்படின்னு சொல்றீங்களா? கவலையே படாதீங்க. எனக்கு ரொம்ப அதிகமான பண தேவையாயிருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? என் வாழ்க்கையில எந்த திசையில போகிறது, என்ன முடிவெடுக்கணும், எனக்கு ஒண்ணுமே தெரியல, என் வாழ்க்கை என்ன நடக்குது, யார் கண்ட்ரோல் பண்றா, கண்ட்ரோலே இல்லாம என் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்துக்கு உங்களை சமர்ப்பித்து அதே இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினுடைய அதிகாரத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. அவர் உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க. எல்லாம் அந்த நாமத்துக்கு கீழே அடங்கி போகிறதை பார்ப்பீர்கள். சத்ரு தலை தெறிக்க அவன் ஓடுகிறதை பார்ப்பீர்கள். நிலைமை மாறுகிறதை பார்ப்பீர்கள். உங்க சரீரம் தானா ரெஸ்பாண்ட் பண்ணுகிறதை நீங்கள் காண்பீர்கள். இயேசுவின் நாமத்துல உங்களுடைய பிரச்சனைகள் உடைகிறதை நீங்கள் காண்பீர்கள். There will be lot of changes when you call upon the holy name of Jesus. You will see the miracles happening right in your sight. உங்க பார்வையிலே நீங்க பார்ப்பீங்க நீங்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இயேசுவின் நாமம் ஆச்சரியமானது. வேதம் சொல்லுகிறது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் ஜனங்களை பாவத்திலிருந்து அவர் ரட்சிப்பார் என்று சொல்லி. அந்த நாமம் மகிமையானதுங்க. சொல்லி பாருங்க உட்கார்ந்து, இயேசு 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 இயேசு. அந்த நாமத்தினுடைய அதிகாரத்தை சொல்லி பாருங்க. வானம் பூமி, அந்த பூமிக்கு கீழே பிசாசுகளும் அந்தகார கிரியைகளும் சாபங்களும் நாசமோசங்களும் இருளின் அதிகாரங்களும் சிறையிருப்பின் கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் அவைகள் உடைகிறது in Jesus name. இயேசு உங்களுக்கு அதை செய்ய விரும்புகிறார். இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டு பாருங்க, ஜெபம் பண்ணி பாருங்க.
எல்லாம் கண்ட்ரோலுக்கு வரும், எல்லாமே மாறும். மோசே பாடினாரே, அதிசயங்களை செய்யத்தக்க நீர் கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? Nobody is like Jesus. Nobody can be compared to that holy name of Jesus. அந்த இயேசுவின் நாமத்தை பற்றி கொள்ளுங்கள். வாய் விட்டு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் என் பிரச்சனைகள் ஓடட்டும், இயேசுவின் நாமத்தில் என் சரீர சுகமாகட்டும் என்று சொல்லி கட்டளையிடுங்க. அந்த இயேசுவின் நாமத்தினுடைய அதிகாரத்தை கண்ணார பார்ப்பீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்தரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். குமாரனாகிய இயேசுவை எங்களுடைய இடத்திலே மரிக்கும்படி நீர் அனுப்பி விடுவித்து அவர் பாவங்கள் மீது ஆளுகை எடுத்து அதை அதமாக்கி மூன்றாவது நாளிலே வெற்றி சிறந்து உயிரோடு எழுந்தாரே. அந்த மேலான நாமமுடையவராகிய இயேசு ராஜாவை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே, அவருடைய வீடுகளிலே, அவருடைய காரியங்கள், தேவைகள், நெருக்கடி, கஷ்டங்கள் மேல் அந்த இயேசுவின் நாமத்தினுடைய அதிகாரம் வல்லமை இறங்குவதாக. இயேசு ராஜா, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய அதிகாரத்தை நீருடைய வாழ்க்கையில விளங்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவர்களை விட்டு போராடி கொண்டிருக்கிற இவருடைய கைமீறி போன காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் கண்ட்ரோல் ஆவதாக ஜீசஸ் நேம். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவின் நாமத்தில் அவைகள் அப்படி நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய நாமத்தை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.